மீனாட்சி, என்ன மீனாட்சி இப்படி பயப்படுற?
போங்க மாமா, ஒரு செகண்ட் எனக்கு இதயமே நின்னுடுச்சு.
அட போ மீனாட்சி, சும்மா விளையாடு தாண்டா பண்ண, கோச்சுக்காத.
ஐயோ, நீங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்களே.
என்னாச்சு? ஏய், you don't worry Meenakshi, உங்க அப்பா வீட்ல இல்ல, அவர் கார் வெளியில போறத பார்த்து தான் நான் வரேன்.
நீங்க வீட்டுக்கு வந்து பேசுற அளவுக்கு அப்படி என்ன விஷயம்?
Oh, thank you so much Meenakshi.
எதுக்கு?
ஏய் கள்ளி, எதுக்குன்னு உனக்கு தெரியாதா?
நிஜமா தெரியல மாமா. எதுக்கு thanks?
இந்த சட்டையை பார்த்து கூடவா உனக்கு தெரியல?
தெரியலையே.
என்ன மீனாட்சி, இப்பதான் ஃபியூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி இந்த சட்டையை துவச்சி நீ காய போட்டிருக்க, அதுக்குள்ள சட்டையை மறந்து போயிட்ட.
உங்க சட்டைய நான் துவைச்சு காய போட்டேனா?
யா,
போங்க மாமா, சும்மா காமெடி பண்ணாதீங்க. சும்மா புதுசா ஏதாவது ஒரு கதையை சொல்லிக்கிட்டு. நான் ஏன் உங்க ட்ரெஸ்ஸை துவைக்க போறேன்?
அதை நீ தான் சொல்லணும். Come on come on, tell me, ஏன் என் துணியை துவைச்சிங்க?
ஐயோ, நான் துவைக்கல மாமா.
நீ பொய் சொல்ற. நீ தான் காலையில என் வீட்டுக்கு வந்திருக்க, என் மம்மி கிட்ட பேசியிருக்க, என் க்ளோத்ஸ்லாம் துவைச்சிருக்க.
ஐயோ மாமா, நான் வந்தேன், அத்தை கிட்ட பேசினேன், அப்புறம் திரும்பி வந்துட்டேன். கொல்லப்புற பக்கம்லாம் நான் போகவும் இல்ல, உங்க துணியை துவைக்கவும் இல்ல.
Are you sure?
ஆமா,
பக்கா?
பக்கா.
கொல்லப்புற பக்கம் போவே இல்லை,
ஐயோ இல்ல மாமா,
என் க்ளாத்ஸுக்கு Soap போட்டு துவைக்கவே இல்லை.
இல்ல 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 இல்ல.
அப்புறம் எப்படி மீனாட்சி உன் வளையல் மட்டும் என் வீட்டுக்கு கிணத்தடிக்கு துபக்கடின்னு வந்துச்சு?
இது வேற.
என்னடா யோசிக்கிற? Come on tell me, உன் வளையல் மட்டும் எப்படி என் வீட்டுக்கு கிணத்தடிக்கு வந்துச்சுன்னு கேட்டேன். கால் தடிக்கு கிணத்தடிக்கு போச்சா இல்லை காக்கா தூக்கிட்டு வந்து போட்டுச்சா?
இது என் வளையலே இல்ல மாமா.
ஓ சில்லி கேர்ள், அடுத்தடுத்து போய் சொல்றியே மீனாட்சி.
நான் ஏன் மாமா பொய் சொல்ல போறேன்? இது என் வளையலே இல்ல.
ஓகே, வளையல் உன்னோடது இல்லைன்னு நம்புறேன்.
ம்
ஆனால் இந்த பொம்மை படம் போட்ட செல்போன் எப்படி என் கிணத்தடிக்கு வந்துச்சுன்னு சொல்ல முடியுமா?
செல்போன் செல்போன் உந்து.
இது வேற, அப்புறம் தண்ணியில விழுந்துருச்சுன்னா அப்பா வேற இன்னொன்னு வாங்கியே கொடுக்க மாட்டாரு.
நீ தானே துணி துவச்ச, ஒத்துக்கோயேன். என்னம்மா?
இல்ல, நிறைய அழுக்கு துணி கிடந்துச்சு. நீங்களும் டயர்டா தூங்கிட்டு இருந்தீங்க, அதான் ஒரு ஹெல்ப்பா இருக்கட்டுமேன்னு.
Thank you so much Meenakshi. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுடா, இந்த மின்னல் அடிக்கும் மென்மை அப்படின்னா என்னன்னு நான் டிவியில தான் பார்த்துருக்கிறேன். ஆனால் மொத மொத இப்போ தாண்டா நேரில் பார்க்குறேன். ரொம்ப நாளாக இங்கே இருந்த இளநீர் கரை கூட இலங்கி உன் கைப்பட்டது காடா போச்சுடா பார்த்துக்கே. துணியெல்லாம் போட்டுக்க ஒரு மாதிரி சாஃப்டாக ஸ்மெல்லாக இருக்கு Meenakshi. I don't know what magic you have done. Thank you so much Meenakshi.
Welcome மாமா.
Soundharya,
ஐயோ அப்பா!
நினச்சேன் உங்கள் அப்பா தான் வந்து இந்த சீனை முடிச்சு வைப்பாருன்னு, அதே மாதிரி ஒன் டாப்பில்.
மாமா இங்கிருந்து போங்க.
சரிடா டாட்டா. அப்படியே மாமா வீட்டில் இன்னும் நிறைய அழுக்கு துணியெல்லாம் இருக்குது, அப்பப்போ வந்து துவச்சி போட்டு போயேன். மீனாட்சியோட சேவை மாமாக்கு தேவை.
Soundharya,
மாமா போங்க.
Soundharya,
ஓகேடா, டாடா, பாய், see you.
சீக்கிரமா போங்க.
Soundharya,
ஐயோ ஐயோ, ஏற முடியல மீனாட்சி.
ஐயோ இல்ல மாமா, பாத்து பாத்து இருங்க, போங்க.
ஐயோ செருப்பு உழுது போச்சு மீனாட்சி. மீனாட்சி தூக்கி விடு, இன்னும் கொஞ்சம் லைட்டா.
மாமா.
ஆமா அம்மா, ஓகேடா.
Soundharya, மீனாட்சி, அம்மாங்க
அம்மா உள்ள இருக்காங்கப்பா.
நீங்க என்ன பண்ற?
அது புக்கு படிச்சிட்டு இருக்கேன்ப்பா.
சரி.
ஐயோ ஆமா ஆமா ஆமா, செருப்பு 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 செருப்பு.
ஷூ, என்ன மாமா நீங்க சீக்கிரம் போங்க. புடிங்க புடிங்க போங்க.
டாடா மீனாட்சி.
ச்சே, வளையலும் செல்போனையும் மறந்து மாட்டிக்கிட்டேனே.
சொல்லுடா,
எங்க இருக்க?
என் நேரத்துக்கு எங்க இருப்ப?
இல்ல தாத்தா எங்க இருக்காருன்னு தெரியணும், அதான் நீ எங்க இருக்கன்னு கேட்டேன்.
அப்ப நீ என்கிட்ட பேச ஃபோன் பண்ணல அப்படிதானே?
அப்படி இல்லம்மா, தாத்தா எங்க இருக்காருன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் உன்கிட்ட பேசலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள லாக் பண்ணா எப்படி?
சமாளிக்காதடா. நீ யாருன்னு தான் நேத்து உன் வயல்ல வச்சு பார்த்தனே.
இங்க பாரு அரசி, அதை பத்தி நம்ம பேசக்கூடாதுன்னு நேத்தே அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், மறந்துடாத.
ஏதோ நேத்து என் பின்னாடியே வந்து என்னை சமாதானப்படுத்தினதுனால உன்னை சும்மா விட்டேன். நீ மட்டும் கண்டுக்காம இருந்திருந்த.
என் கதை கந்தலா இருக்கும் அதானே?
அதேதான். ஆமா, இன்னைக்கு அவ வந்தாளா?
எவ?
அவதான் உன் அருமை பொண்டாட்டி. இன்னைக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தாளா?
இல்ல.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா? அவளை நம்பி என்ன கைவிட்டீங்கல்ல? உங்களுக்கு இதெல்லாம் வேணும்டா. கெடங்க, நல்லா பட்னி கெடங்க. எனக்கு எந்த கவலையும் இல்ல. ஆமா, அவதான் உன்னை பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டால, அப்புறமா எதுக்குடா அவகிட்ட வழிஞ்சுக்கிட்டு பயந்துகிட்டு தெரியற? போடின்னு அனுப்பி விட வேண்டியதானே?
இங்க பாரு அரசி, வேற பேச்சு ஏதாவது பேசலாமா?
பா, பொண்டாட்டிய பத்தி சொன்னதும் சொர்றன்னு அப்படியே துடிக்குது. அவ்ளோ love. என்ன
தாத்தா வீட்டில் இருக்காரா இல்லையா?
இப்ப ஏன் சம்மந்தம் இல்லாம பேசுற? நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லு.
அரசி,
தாத்தா வீட்டுல தான் இருக்காரு. எதுக்கு கேக்குற?
மண்புழு ஓரம் பத்தலன்னு சொன்னேன், வந்து வாங்கிட்டு போக சொன்னாரு.
ஆ வா வா, வீட்டுல தான் இருக்காரு.
சரி வைக்கட்டுமா?
பேசணும்னு சொன்னா மட்டும் பேசவா போற? வெய்யி.
ஏய்.
கலையரசி,
தாத்தா,
உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும். நீ ஓய்வா இருக்கும்போது சொல்றியா?
இப்ப நான் ஃப்ரீயா தான் இருக்கேன் தாத்தா, சொல்லுங்க.
என்னுடைய சிநேகிதர் வீரமணின்னு ஒருத்தர் சென்னையில் இருக்காருன்னு சொல்லியிருக்கேன்ல,
ஆமா.
அவருக்கு தெரிஞ்ச இடத்துல ஒரு நல்ல பையன் இருக்கிறதா சொன்னாரு.
ஆ,
அந்த பையன் பேரு சத்தியமூர்த்தி. சென்னையில் பெரிய கம்பெனியில் கெமிக்கல் இன்ஜினியராக வேலை பார்க்குறாராம்.
நல்ல குடும்பம். பையனுடைய ஃபோட்டோவை எனக்கு அனுப்பியிருக்காங்க. நீயும் ஃபோட்டோவை பார்த்து உன் பிரியத்தை சொன்னேன்னா மேற்கொண்டு பேசலாமா? இந்த கவரில் பையனுடைய ஃபோட்டோ இருக்கு, வாங்கி பாருமா.
எனக்கு இதுல இஷ்டம் இல்லை தாத்தா.
ஃபோட்டோவை பார்த்துட்டு சொல்லு கலையரசி.
போட்டோவை பார்க்கணும்னு அவசியம் இல்லை தாத்தா. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்.
ஏம்மா ஏன் வேணாங்கிற?
சாதாரணமான காரணம் தான் தாத்தா. எனக்கு கெமிக்கல் இன்ஜினியரையோ கம்ப்யூட்டர் படிச்சவரையோ IAS IPSையோ கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லை.
அப்புறம்?
ஒரு சாதாரண விவசாயியை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க தாத்தா. ஊர் ஊரா போய் இளைஞர்களே விவசாயம் பண்ண வாருங்கள்னு கருத்தரங்கம் நடத்துறீங்க, பிரச்சாரம் பண்றீங்க. இளைஞர்கள் விவசாயம் பண்ண வரமாட்டேங்கிறாங்கன்னு எல்லார்கிட்டயும் ஆதங்கப்படுறீங்க. இதெல்லாம் பண்ணிட்டு உங்க பேத்திக்கு ஒரு கெமிக்கல் இன்ஜினியரை மாப்பிள்ளையா பார்த்தா நியாயமா தாத்தா? ஒரு விவசாயிய கல்யாணம் பண்ணா உங்க பேத்தி வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
கலையரசி, நான் அப்படி நினைப்பனாம்மா?
அப்ப எனக்கு விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு இளைஞனா, உள்ளூர்லயே இருக்கிறவனா, உங்களுக்கும் எனக்கும் பிடிச்சவனா இருக்கிற மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பாருங்க தாத்தா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான் அதிகமா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க தாத்தா.
இல்லைம்மா, இதில் வருத்தப்பட எதுவுமே இல்லை. உண்மையை சொல்லணும்னா என் பேத்தியை நினச்சி நான் பெருமைப்படுறேம்மா.
சரி தாத்தா, நான் உள்ள போறேன்.
ஐயா வணக்கம்.
வாங்க வேட்டையன், உட்காருங்க. விவசாயம் எப்படி நடக்குது?
நல்லா போயிட்டுருக்கேன் ஐயா. உண்மையை சொல்லணும்னா இந்த சின்ன வயசுல ஒரு இளைஞனா இருந்துக்கிட்டு விவசாயம்லாம் பண்ணுறியேன்னு உள்ளூரில் எல்லாருமே பாராட்டுறாங்க ஐயா. இந்த பெருமைக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் ஐயா. ஐயா, உரமூட்டை எடுத்து வைக்கிறேன்னு சொன்னீங்களே, அதை வாங்கிட்டு போகலான் தான் வந்தேன்.
வேட்டையா, ஏய் வேட்டையா, எப்ப வந்த?
ஆ, இப்போதான்.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
பொய் சொல்லாதடா, உள்ள வா, அடை தோசை சுட்டு தரேன்.
இல்லை, வரும்போது சாப்பிட்டு தான் வந்தேன்.
உள்ள வான்னு சொன்னேன்.
தாத்தா, அவனை முதல்ல சாப்பிட சொல்லுங்க. அவன் சாப்பிட்டாதான் உரம் மூட்டை தர முடியும்னு சொல்லுங்க.
ஏப்பா முதல்ல போய் சாப்பிடுப்பா, போப்பா.
சரிங்க.
உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது நீ இன்னும் சாப்பிடலன்னு. ஏன்டா என்கிட்ட போய் சொல்ற?
ஒருவேளை கலையரசி இவரை பற்றி தான் சொன்னாலோ? சரவண பெருமாள் கலையரசி நல்ல பொருத்தம்தான்.
இதுல 2500 ரூபா பணம் இருக்கு.
சரிங்கய்யா.
நம்ம பெரிய வீட்டோட கரண்ட் பில்லை நாளைக்கு கட்டி விட்டுருங்க.
சரிங்கய்யா.
அப்ப நான் புறப்படுறேண்ணே.
ஒரு நிமிஷம் தமிழ்.
என்ன விஷயண்ணே?
அது வந்து
பணம் எதுவும் வேணுமாண்ணே?
இல்லை தமிழ், பணம்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அப்புறம் என்ன விஷயம், ஏன் தயங்குறீங்க?
ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு போ தமிழ்.
எதுக்காகண்ணே?
ஒருத்தர் உன்னை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்கார் தமிழ்.
என்ன பார்க்க வர்றாங்களா? யாருண்ணே?
அது அது வந்து
அட சும்மா சொல்லுங்கண்ணே, யாரு?
அன்பரசு தமிழ். என்ன விஷயம்னு தெரியல தமிழ், உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமா? அவர் வந்துக்கிட்டே இருக்கதாகவும் உன்னை கொஞ்ச நேரம் இருக்க வைக்க முடியும் தகவல் சொல்லி விட்டுருக்காங்க.
அன்பரசு என்கிட்ட பேசணுமா? அண்ணே, அந்த ஆளுகிட்ட பேச எனக்கு எந்த விஷயமும் இல்லை, நான் கிளம்புறேன். வந்தா தமிழ் போயிட்டாருன்னு சொல்லி அனுப்புங்க.
வணக்கம் தமிழ்.
என்கிட்ட என்ன பேசணும்?
பேசுறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நமக்கிடையே இருந்த மனக்கசப்பு, விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் மறந்துட்டு நான் சொல்ல வந்ததை கேட்கணும்னு கேட்டுக்கிறேன். என்ன தமிழ்?
பேச வந்த விஷயத்த சொல்லுங்க.
நாம் ரெண்டு பேரும் சமாதானமாக போயிடலாம் தமிழ்.
இப்போ மட்டும் என்னங்க, தினமும் நாம ரெண்டு பேரும் மல்யுத்தமா போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க உங்க வேலையை பாக்குறீங்க, நான் என் வேலையை பாக்குறேன். இதுல சமாதானமா போக என்ன இருக்கு? இல்ல, எதுக்காக சமாதானமா போகணும்னு கேக்குறேன்.
அவசியமே இல்லையே.
அது வந்து தமிழ், என் மக துளசிக்கு உன் மகன் வைத்திய சம்பந்தம் கேட்கலான்னு.
எது சரியா கேட்கல?
என் மக துளசிக்கு உன் மகன் வைத்திய.
என்ன அன்பரசு, நீ பேசின பேச்சையும் விட்ட சவாலையும் நீயே மறந்துட்டா இப்படி? உன் மகன் காலம் முழுக்க கல்யாணம் பண்ணாத மொட்டை பயலாத்தான் இருக்கணும். அப்படி நீ யாரையாவது அவனுக்கு பொண்ணு பார்த்தா உன் குடும்பத்தை நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், ஆனா உன் கூட சம்பந்தம் பேச வர்றவனை குடும்பத்தோட வெட்டுவேன்னு சொன்னியே. இப்ப நீயே என் மகனுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கிய அன்பரசு. என்ன உன் குடும்பத்தை நீயே விட்டுட்டு சாக போறியா?
நான் இறங்கி வந்துட்டேன்னு இலக்காரமா நினைக்காத தமிழ். இப்பவும் என் பொண்ணோட வாழ்க்கைக்காக தான் உன் முன்னாடி பொறுமையோட நிற்கிறேன்.
இங்க பாரு அன்பரசு, ஒரே பேச்சு, உனக்கும் எனக்கும் சம்பந்தம் பண்ணிக்கிறதுன்றது நடக்கவே நடக்காது. முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நமக்குள்ள இது வரைக்கும் எதுவுமே சரிப்பட்டு வரல, இனிமேலும் சரிப்பட்டு வராது. நீங்க உங்க பொண்ணுக்கு வேற இடம் பார்த்துக்குங்க. இதுக்கு மேல இதை பத்தி பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அண்ணே வரண்ணே.
ஆ.
தமிழ், என் மகளுக்கும் உன் மகனுக்கும் கல்யாணம் நடக்கணும்.
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
ஏற்கனவே சொன்னதுதான். உங்கூட சம்பந்தம் பண்ண வர்றவனையும் வெட்டுவேன், அவங்களோட சேர்த்து உன்னையும் வெட்டுவேன்.
உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க. டேய் வண்டி எடுறா.
என் மகளுக்கும் உன் மகனுக்கும் இந்த ஊரறிய நான் கல்யாணத்தை நடத்தி வைக்கல, என் பேரு அன்பரசு இல்லடா.
வாரத்துக்கு 4 படம் ரிலீஸ் ஆகுது, எல்லாமே வெற்றி நடை போடுதுன்றாங்க.
வேட்டையா, ஏ சாரி வேட்டையா, லேட் ஆயிடுச்சு, வா போலாம்.
உக்காருண்ணே, சாப்பிட்டு போகலாம்.
ஏ நான் சாப்பிட்டாச்சியா, அப்படியே புறப்பட வேண்டியதான், வா போலாம்.
பரவாயில்ல உக்காரு, முக்கியமான ஒருத்தர் வர வேண்டியது இருக்கு, அவருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
உக்காரு.
ஆ யார் அது?
அண்ணே, விவசாய தேவைக்காக ஒரு லோன் போடலான்னு பேசிகிட்டு இருந்தோம்ல, அந்த லோன் விஷயமா பேங்க்லேருந்து ஒருத்தர் கையெழுத்து வாங்க வரேன்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா.
அந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே போயிடலாம்.
பணம் கிடைக்குதுன்னா வெயிட் பண்றதுல தப்பே கிடையாது.
ம், சூப்பர். ஏம்மா, வீட்டில் பால் இருக்குல்ல, வரவருக்கு டீ காப்பி எதனா போட்டு கொடுக்கணும்.
ம் ம்
ஆ,
எப்ப வர்றாரு வேட்டையா?
இந்நேரம் வந்திருக்கணும், வந்துட்டார் நினைக்கிறேண்ணே. அம்மா, நீ போய் பால் அடுப்பில் வைம்மா.
சரணி. மிஸ்டர் சரவண பெருமாள் ஹவுஸ் இதுதானே?
ஆ, இதான் சார்.
ஆ ஆமா.
நான் வேதாச்சாரி. லோன் விஷயமா காலைல ஃபோனில் பேசினேனே இல்லையோ?
இது ஆபீசரா?
ஆ சார் வணக்கம், நான் தான் சரவண பெருமாள்.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உள்ளே வாங்க வாங்க வாங்க.
ஆ ஆ ஆ வாங்க.
தரணி தரணி தரணி
10 உக்காருங்க சார்.
தரணி.
இருங்கோ.
சரவண பெருமாள் நல்ல பேரு. சரவணன் மருமகன், பெருமாள் மாமனார். மாமனார் பேரையும் மருமகன் பேரையும் ஒன்றா சேர்த்து சரவண பெருமாள் வச்சிருக்கேள். கல்யாணம் ஆச்சுன்னா உமக்கு மாமனார் அத்தோட ரிலேஷன்ஷிப்பு கெட்டியாக இருக்கும்.
மொத பாலை ஒயில்டு பாலா லோனு விளங்குன மாதிரி தான்.
நான் சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டேளோ?
ஆ, ரெடியாக இருக்கு சார்.
ஆ, அப்போ நான் வந்த வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
ம்,
ஓகே. தரணி இந்த ஃபார்மில் எக்ஸ் மார்க் போட்ட இடத்துலலாம் கையெழுத்து போடுங்க.
சரிங்க சார்.
தரணி.
சார் இந்தாங்க.
சாரி, நான் யார் வீட்லேயும் காஃபி டீ சாப்பிட்றதே இல்லை.
அப்பாடா டீ மிச்சம். குடுமா. நீ கையெழுத்து போடு, நீ கையெழுத்து போடு.
தரணி தரணி.
மொத்தம் 132 கையெழுத்துனே.
மாட்டுக்கு ஒண்ணு மடுவுக்கு ஒண்ணுன்னு சும்மா சொன்னாங்க.
அட்ரஸ் ப்ரூஃப் ரெண்டு இருக்கா?
ஆ, ration card xerox, voter ID xerox இருக்கு
Very good. Identification proof,
sir. Driving licence இருக்குது சார்.
photo, accounts details கேட்டேனே.
ஆ, எல்லாமே இதில் இருக்குது sir.
Processing fee rupees 2500 cheque கேட்டேனே.
சார் செக்கும் இதில் இருக்குது sir.
10th 12th mark sheet மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கா?
எல்லாமே இருக்குது சார். நீங்கள் பிரித்து பாருங்களேன்.
தரணி
<laughs>
எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்கு, ஆனா டிகிரி சர்டிஃபிகேட் இல்லையே.
டிகிரி சர்டிஃபிகேட்டா?
ஆமா, டிகிரி படித்த ஆளுக்கு தான் இந்த விவசாய லோனுக்கான எலிஜிபிலிட்டியே இருக்கு. அப்போ நீங்க இந்த லோன் வாங்க டிஸ்குவாலிஃபைட்.